கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஹாய், எதிராளி கண்ணில் அழுக்கு இருக்குதுன்னா என் கண்ணிலும் கண்ணில் அழுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். பாம்பின் கால் பாம்பறியும். நல்ல வேளை கடவுள் ஆம்பளை பொம்பளையமாக படிச்சு வச்சுட்டான், நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா என்ன ஆகுது? ஒரு பொம்பளையை பார்த்துட்டு இது பொம்பளைன்னு சொல்கிறேன்னா நான் பொம்பளையாக இருப்பேன் பொழுது. இப்போ அவங்க பொம்பளை தான் கண்டுபிடிக்கணும் என்ன அர்த்தம்? அப்போ நான் எனக்குள்ள என்ன இருக்குது? என்ன மாதிரி பாரு சிந்தனையாளர்னா எதுனா தப்புன்னு கண்டுபிடிச்சா என்கிட்ட தப்புக்குதானே, நான் என்ன பண்ண முடியும்? புரியுதா? தப்புன்னு ஏன் சொல்கிறான்? உடனே நம்மகிட்ட தப்புக்குதா என்ன? வழி தெரியாத ஒருத்தர் போகிறாரு, நம்ம சொல்லுவோம் தானே, இப்போ வழி இப்படி போகிறீங்க, அம்பத்தூருக்கு இப்படி போகக்கூடாதுங்க, இப்படி போகிறீங்கன்ட்டு. பெரம்பூர் பக்கமாக போயின்னுக்கிறாரு, அம்பத்தூர் போகணுன்றாருண்ணா என்ன சொல்லுவான்? அப்போ அது தப்பு தெரியுமா உனக்கு? என்ன பெரம்பூரும் தெரியும் எனக்கு, அம்பத்தூரும் தெரியும், அவ்வளோதான். அப்படித்தானே? இதில் தப்பு தெரியலன்னா என்கிட்ட அது தப்பு இருக்குதுன்னா இது ரொம்ப கொடுமை. எனக்கு பொம்பளையே தெரியுதுன்னா என்கிட்ட பொம்பளை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அப்படிலாம் கிடையாது. குற்றமாக பார்க்க முடியுது, அப்படிதானே? தப்பு தெரியுதுன்னா அவங்க செய்யறது இயல்புக்கு அசிங்கமாக இருக்குது, நேர்மைக்கு உண்மை இதுவாக இல்லை, இல்லை அவங்க அந்த மாதிரி செய்யறதுனால அது ஒரு பலனையும் தராதுன்ட்டு. புக்கை ஃபஸ்ட்டு காஃபி போடுறாங்க. ஆமாம், 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கொள்ளவும். நான் சொல்கிறது 1/2 லிட்டர் தண்ணிக்கு 5 ஸ்பூன் சர்க்கரை போடலாம். நீங்கள் சர்க்கரை அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 6 ஸ்பூனு, கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா 4 ஸ்பூனு. காஃபி பொடியை போட்டு தண்ணியை நன்றாக கொதிக்க விடவும். தண்ணியை வச்சுட்டு கொதிக்கலைன்னா அடுப்பத்து வைக்கலையே, புக்கில் போடல. ஏன் அவன் போடலன்னு கேட்டால் அவன் சொல்கிறான், டைப் ஆஃப் வேறு கட்டை வச்சு எரிய வைக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது, கேஸ் இருக்குது, அதனால் நீங்கள் எதனா பண்ணுவீங்கன்றதுனால வேண்டி நான் அதை சொல்லலை. அட்லீஸ்ட் சூடு பண்ணணுன்னாச்சும் சொல்லணும்ல. சூடு பண்ணணுன்னே துணியை ஒத்தரை குத்து எடுத்து கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? சூடு பண்ணுறதுன்னா என்ன அது பார்த்துருக்கீங்களா? சூடு பண்ணுறது கட்சிப்பை மடிச்சு வாயில் வச்சு ஊதுனீங்கன்னா சூடாகிடும், ஆல்மா கண்ணில் வச்சு ஊற்றுறேன். அந்த மாதிரி காப்பியை சூடு பண்ணீங்கன்னா எப்போ எப்போ காப்பி போட்டுக்காதீங்க. இந்த அக்பர் அண்ட் பீர்பால் கதை தான். ஏன்டா குளிரில் இருந்தேன்னா லைட் எரிஞ்சிருந்துட்டான் அவன். அந்த லைட்டில் குளிரில் ஒருத்தர் இருக்க முடியும்னா நான் கீழே மேலே சோறு ஆகிட்டு அடுப்பு கீழே பார்த்து வைக்கிறேன்ட்டு ஒரு நாள்லாம் இருந்தாருன்னு நம்ம குழந்தையில ஸ்கூல் படிக்கும் போதே சொல்லியிருப்பாங்க. அப்படி தானே? தப்பு இருக்கிறதுனால நம்ம கண்டுபிடிக்கல, நமக்கு புரியுது. அப்படி நடக்கிறதுனால சிக்கலில் ஊந்துரும். முன்னாடி கம்பி கட்டி வச்சிருக்குது, கரண்ட்டு போட்டு வச்சுக்கிறாங்க, இது ப்ளக் இருக்குது. 9 வயசு குழந்தை ஒரு அந்த புக்கெல்லாம் ஃபஸ்ட்டு யூடியூப்லாம் பார்த்துட்டு கம்பியை சுற்றி கரண்ட்டில் விட்டால் மேக்னெட் ஆகிடும்ன்ட்டு ஆணியில் கம்பியை சுற்றி எடுத்துன்னு போய் ஒயர் சொல்லிக்குது, செத்துட்டான். ஆ இல்லை, நான் சொல்கிறது இன்னொரு ஊரில் நிறைய இடத்துல இது மாதிரி சம்பவம் நடக்கும். ஏன்னா அது பார்த்தா தெரியுது இல்லை. அது இன்னும் 2 ஓட்டை பொழுது அது உள்ளே சொல்லணும்னு சொல்லிட்டுங்க குழந்தைங்க. 2 ஓட்டில் இன்னும் ஒன்றா சொன்னோம், ஒரு ஓட்டில் இன்னும் ஒன்றும் ஆகாது. அது எது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. ரெண்டும் ஒன்றா சொல்லணும் பியூஸ் ஆகிடும், குழந்தை செத்துரும். அதை சொல்ல மாட்டலாங்க. அதை சொல்ல நீங்கள் வெறும் செக்ஸ் படத்தை தான் 13 வயசு கீழே ப்ளஸ் பார்க்குறோம்லாம் கிடையாது. இந்த மாதிரி விஷயத்த கூட என்ன பண்ணக்கூடாது, குழந்தைங்கள்லாம் பார்க்கக்கூடாது. ஒன்று தப்பு பண்ணவங்களா, தப்பு பண்ணால் தான் தெரியுமா என்ன? இதுக்கு பாம்பின் கால் பாம்பரியம்னா, பாம்பின் கால் பாம்பரியம்னா அவங்க சொன்னது அர்த்தம் வேறு. பாம்பின் கால்னா சுவாசம், பாம்பு எப்படி சுவாசிக்குது அப்படின்னு எதுக்கு அறியும்னா பாம்புக்கு தெரியும். நீ ஒரு யோக சாதனை பண்ணுறன்னா பாம்பு போய் பாரு, அது எப்படி சுவாசிக்குதுன்னு பாரு, அந்த மாதிரி சுவாசி. வால்லேருந்து தலை வரைக்கும் பெருசாகி சுருங்கும். பாம்பை பார்த்தீங்கன்னா ஆனால் அவன் சைஸு லென்த்து மட்டும் இல்லை, அகலம் ரெண்டுமே பெருசாகும் சுவாசிச்சா. அந்த மாதிரி சுவாசிக்கணும்னு சொல்ல வந்தாங்க. யோகத்துக்கு பாம்பு வச்சுருப்பான், கண்லேயே காது, அதுக்கு சுவாசம் பெருசாக இருக்கும், புஷ்ஷுன்னு சத்தம் வரும் பார்த்துறீங்களா? எனர்ஜியை காற்று நிறைய இன்னேல் பண்ணி தான் பறக்கும், கொத்த வரும். டம் கட்டி தூக்குறாங்கல்ல இந்த மாதிரி. அதுக்காக சொன்னது எடுத்துன்னு வந்து தப்பு இருந்தால் தான் தப்பு தெரியுமா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.